கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna உனக்காக பெரிய காரியம் செய்வா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உனக்காக இந்த வேர்டை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எனக்காக. நீங்கள் ஒரு சின்ன ஜெபம் பண்ணி பாருங்கள், எனக்காக இதை செய்யுங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சொல்லி பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் சொல்வார், உனக்காக இதை நான் செய்வேன். வேதத்தில் ஒரு நாள் ஒரு வசனம் என் கூட பேசியது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று. நான் ரொம்ப பலவீனத்தில் இருக்கும் பொழுது, நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ரொம்ப பலவீனமாக மத்திய பிரதேசத்துலேருந்து வந்துட்டுருக்கிறேன். அப்போது இந்த வசனத்தை நான் படிக்கக்கூட முடியாது, அந்த அளவுக்கு பலவீனம். மனசுக்குள்ளே சொல்கிறேன். அப்போ ஒரே ஒரு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே என் வழிகளை காக்கும்படி எனக்காக தூதர்களுக்கு கட்டளையிடும். இந்த ஒரு வேர்ட் சொன்னேன், கர்த்தர் தூதர்களை அனுப்பினார் தெரியுமா? என் பலவீனங்கள் மாறியது. ஆச்சரியமாக வந்தேன். எனக்காக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு மனிதங்க சொல்லுவாங்க, நான் உனக்கு இதை செய்வேன் அதை செய்வேன், ஆயிரம் காரியங்களை செய்வேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து நின்று செய்வாங்களா அப்படின்னு யோசித்தா ஒரு பெரிய கேள்விக்குறி. செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதுதான் உலகம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. உங்களுக்காக தேவன் எல்லாவற்றையும் செய்வார். வேதம் சொல்கிறது ஒன்று யோவான் நாலு நாலு, உங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவர், அவர் பெரிய காரியத்தை செய்வார். இப்போ ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லும்படி என் இருதயத்தில் கர்த்தர் ஏவுகிறார். யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்னுடைய வேதாகமத்தில் தேசமே அப்படிங்கிற இடத்துல என் பேரை எழுதி வச்சிருக்கேன். ஜெயசீலனே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் இந்த பேரை எழுதுங்க, உங்கள் பேரை எழுதுங்க.
பியூலானா பியூலான்னு எழுதுங்க, வில்லியம்னா வில்லியம்னு எழுதுங்க. நான் உனக்காக பெரிய காரியம் செய்வேன், பயப்படாத, கர்த்தர் சொல்லுவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியத்திலலாம் தோல்வி ஏற்பட்டிருக்கிறதோ அத்தனையிலையும் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்து பெரிய காரியங்களை செய்வா. ஒரு முறை ஒரு தாயார் என்ற ஜெபிக்க வந்தாங்க. அந்த தாயாருக்கு கர்த்தர் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூணாவது வசனத்தை வாக்குத்தத்தமாய் கொடுத்தான். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தால் அது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்ற ஜெபிக்க வந்ததுக்கு காரணம் அவங்களுடைய மகளுடைய இருபத்தி ஒன்பது வயதாகியும் மகளுடைய திருமணம் நடக்காதது தான். ஸோ ஜெபிச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு சம்மந்தம் வந்துச்சு. அந்த சம்மந்தம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாப்பிள்ளைக்கு பொண்ணை, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு. அவங்க பத்திரிக்கையை ஃபஸ்ட்டு எனக்கு தான் கொண்டு வந்தாங்க. அதில் அவங்க எழுதியிருக்கிற வேர்டு என்ன தெரியுமா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தால் அது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூணு. அப்போ தான் சொன்னாங்க, பிரதர், நான் வேதனையோடு ஜெபிக்க வரும் பொழுது, என் மகா கல்யாணத்தை நினைச்சு ஜெபிக்க வரும் பொழுது கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தா, கொடுத்தவர் நிறைவேற்றினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியம் நடக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.